கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன், அதாவது நம்ம அவருடைய உள்ளங்கையில நம்ம இருக்கோமா, அவ நம்மளுடைய மதில்கள் அவருக்கு அவர் முன்பாக இருக்குதான். மதில்கள் அப்படின்னா அந்த இப்போ நம்ம ஒரு வீட்டு காம்பவுண்ட் சுவர்னு வச்சுக்கலாம், நம்மளுடைய எல்கை அது அவருடைய கரத்தில் இருக்கு. ஆனா அவர் எங்க இருக்கும்? அவர் உள்ளங்கையில இருக்கும். அது என்ன சொல்றா, என்ன அதுல என்ன தெரியுதுன்னா, அவருடைய கரத்தில் நம்ம இருக்கும்போது அவ்வளோ பாதுகாப்பு, எல்லா விஷயம் பாதுகாப்பு, எந்த எல்லா பிசாசின் கிரியைகளாக இருக்கட்டும், வியாதிகள் எல்லாம் உலக ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பு அளிக்க தேவன். அப்போ அந்த வேலையிலுமே நம்ம கேட்குற யாராவது ஒரு ஆள் அந்த பாதுகாப்புல இருக்குமா, இல்லை பாதுகாப்பு வெளியே இருக்குமா, அவருடைய உள்ளங்கையில் இருக்குமா, இல்லை வெளியே இருக்குமா, அதை நிதானிச்சு பார்க்கணும். நம்முடைய நம்ம ஒரே விஷயம் செய்யணும், நம்ம வாழ்க்கையை சரிப்படுத்திடணும். தன்னைத்தான் நிதானித்து கர்த்தருக்கு பிரியமாக இல் பிரியம் இல்லாத பாவங்கள் இருக்குமானால் சரி செஞ்சு கர்த்தர் பிரியமாக மாறுவோமானால் கண்டிப்பாக நம்மளையும் தேவன் உள்ளங்கையில் வரைந்து கொள்வார். அது வரையும் போது நம்ம மதில்கள் எப்போதும் அவர் முன்பாக இருக்கும். அந்த மதிலை தாண்டி எந்த எதுவும் வந்து விட முடியாது. எந்த பிசாசின் கிரியைகளோ, எந்த வியாதிகளோ, எந்த அசு சமாதானத்துக்கான விஷயங்களோ எதுவுமே வந்து விடாது. தேவன் காத்துக்கொள்வார். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை எல்லாவற்றையும் தேவன் தருவார். இந்த ஏழையில ஒரு விஷயம் மட்டும் அர்ப்பணிப்போம். அந்த மதில தேவனுக்கு உள்ளங்கையில் நம்ம நம்ம முழு நம்ம நம்ம குடும்ப குடும்பங்கள், நம்ம காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் உள்ளங்கையில் நம்ம அர்ப்பணிப்போம். இந்த பூமியில கண்டிப்பாக கர்த்தர் எல்லாவற்றிலுமே ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த பயன்படுத்துவார். அது தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.